வணக்கம் அனைவரையும் நமது ஆன்மீக நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன் பொதுவாக அனைவரும் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள் பணம் எவ்வளவு கொடுத்தாலும் வேண்டாம் என சொல்பவர்கள் யாருமே உலகில் இருக்க முடியாது இந்து சாஸ்திரத்தில் இயற்கையாகவே சில பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி அதிகமாக இருக்கின்றது இந்த வகையில் இந்த பட்டியலில் பச்சை கற்பூரம் முக்கிய இடம் வகிக்கின்றது பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்தினால் பணத்தை ஈர்க்க முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை இயல்பாகவே காணப்படுகின்றது பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சாக கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காட்டி வழிபட்டு வந்தால் நாளடைவில் அனைத்து பண பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வீட்டில் ஐஸ்வரியமும் பெருகும் என்பது ஐதீகம் பச்சை கற்பூரம் சிறந்த நறுமணமுடையது இதன் வாசனை வீட்டில் நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது இரண்டு அல்லது நான்கு துண்டு பச்சை கற்பூரத்தை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்போதும் நிம்மதி நிலைக்கும் மன அமைதி பெருகும் பச்சை கற்பூரத்தின் வாசனை உடலுக்கு புத்துணர்வு வழங்குகின்றது இதனால் சிந்தனை தெளிவாகும் உழைக்க வேண்டும் என்ற சிந்தனையே இது தூண்டுகின்றது வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சியிலும் பச்சை கற்புறத்தை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது தொழில் விருத்தியடைய செல்வம் பெருக பணம் புழங்கும் இடங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைத்தால் பணம் பெருகிக் கொண்டே இருக்கும் பச்சை கற்பூரத்தின் வாசனை வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் கெட்ட சக்திகள் கண்திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் வெளியேற்றக்கூடியது பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்கிறதுனால் வீட்டில் பணத்திற்கு கஷ்டம் இல்லாமல் வீட்டில் பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் மீன் செலவுகள் இருக்காது இந்த கற்பூரத்தினை பணம் இருக்கும் இடத்தில் வைக்கும் போது அங்கு வரும் எதிர்மறையான வாசங்களையும் சக்திகளையும் எது தடுத்து நிறுத்துவதால் பணம் அங்கு அதிகமாக சேரும் பச்சை கற்பூரத் கற்பூரத்துண்டை ஒரு பேப்பரில் வைத்து மடித்து நீங்கள் பணம் வைத்திருக்கும் பையில் வைத்திருந்தால் பணத்திற்கு குறைவே இருக்காது இப்படி செய்வதால் நம் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி தாயார் வசிப்பாள் ஆதலால் பணம் புழங்கும் இடங்களில் வாசனை மிக்க பச்சை கற்பூரமானது இருந்தால் செல்வத்திற்கும் பணத்திற்கும் பஞ்சமே இருக்காது இன்று இந்த பதவியில் பணத்தை வாரி வழங்கும் பச்சை கற்பூரத்தின் நன்மைகளையும் பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டோம் மீண்டும் நமது ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது ஜெய் ஆன்மீக கதைகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் தங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்